நான் வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணே.
நம்ம கடை எங்கேங்கண்ணா இருக்கு?
நம்ம கடை Surat ல இருக்கு, Gujarat ல. மூணு கிலோமீட்டர் தான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணு கிலோமீட்டர் Raj textile டவர்னு ஒரு பில்டிங் இருக்கானே.
ஓகே. ஓகேங்கண்ணா.
அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஏழு குதிரை வச்சிருப்பாங்க. அந்த பில்டிங்காக அந்த ஸ்பாட்டு.
ஓகேங்கண்ணா.
அப்போ அங்கேருந்து நீங்கள் ஏழாவது மாடியில் வந்தீங்கன்னா அஜித் ஜோன் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கடை இருக்கானே.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அது துணி கடை.
ம்.
பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களா, அவங்களுக்காக இங்கே எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் உமன்ஸ் வேரில், கேர்ள்ஸ் வேரில், கிட்ஸ் வேரில் எந்த வெரைட்டி கேட்டாலும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது எல்லா வெரைட்டிஸ்.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் செக்ஷன் தனித்தனியாக அப்படியே ஓனாக இருக்குங்கண்ணா?
தனித்தனியாக செக்ஷன் வச்சிருக்கோம், அப்படி பார்த்துட்டே போகலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
மொதல் செக்ஷன் நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே ரிசப்ஷன் ஏரியான்னு.
ஓகேங்கண்ணா.
இங்கே கஸ்டமர் வந்ததுக்கப்புறம் அவங்க டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க.
ஓகேங்கண்ணா.
அவங்க டீட்டெயில்ஸ் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க உட்கார்றதுக்காக எல்லா ஐட்டமும் இங்கே வச்சிருக்காங்க.
ம் ம்.
அது இல்லாமல் இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பில்லிங் டிபார்ட்மெண்ட்டும் டிபார்ட்மெண்ட்டும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அது இல்லாமல் நீங்கள் இங்கே பார்க்கலாம், டம்மிலாம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஹோல்சேல் கடை.
ஓகேங்கண்ணா.
சிங்கிள் பீஸ்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது.
ஓ, ஹோல்சேல்.
நிறைய ஹோல்சேல் கடை.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ சிங்கிள் பீஸ்லாம் இங்கே தர மாட்டாங்க.
இப்போ குறைஞ்சபட்சம் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் எவ்வளோ பண்ண, மினிமம் எவ்வளோ பண்ணலாம்?
மினிமம் ஆர்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
டென் தௌசண்ட் பண்ணலாம். அதாவது ஒரு ஒரு இதுலைங்கண்ணா எல்லாம் மிக்சிங் கூட டென் தௌசண்ட்ல பண்ணிக்கலாம்.
ஆ எல்லாம் மிக்ஸ் வேணும், ஆனால் செட் வைஸாக வாங்கணும். அந்த ஒரு செட்டில் நீங்கள் நாலு பீஸ் கேட்குறீங்கன்னா நாலு பீஸ், ஆறு பீஸ் வந்துச்சுன்னா ஆறு பீஸ், அந்த மாதிரி செட் வைஸாக நீங்கள் வாங்கணும்.
செட் பீஸா? ஓகே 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 ஓகேங்கண்ணா.
ம் அது இல்லாமல் மொதல் செக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியல்.
ஓகேங்கண்ணா. இதுங்களா?
ஆ அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியல்.
ஆ ஆ
நம்ம ஏன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியல் நிறைய ஏரியாவில் நிறைய வெரைட்டிஸ் கேட்பாங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
அப்போ லோ ரேஞ்சிலேருந்து நம்ம ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா டைப் ரேஞ்சிலும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்க போகுது.
ம்.
எல்லா டைப் கான்செப்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓ.
நம்ம தமிழ்நாட்டு டேஸ்ட் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா டேஸ்ட்டும் நாங்கள் இங்கே வச்சிருக்கனால நீங்கள் எல்லா வெரைட்டிஸும் இங்கே ஃபோர் ஃபோர் பீஸ் வரலாம், செட் வரலாம், எயிட் பீஸ் செட் வரலாம்.
ம். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆனால் செட் வைஸ் கலர் சார்ட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் நிறையா இருக்குங்க.
அதான் அதாங்கண்ணா. அது கலெக்ஷனும் நிறைய இருக்குங்கண்ணா. நிறைய இருக்கு.
உங்களுக்கு ஃபுல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் ஏட்டும் கூடிய நல்ல வெரைட்டிஸ் போகிறது சாரி வெரைட்டி.
ஓகே ஓகேங்கண்ணா. சரி, இது சாரி செக்ஷனுங்களா?
Saris ஆ Poonam sarees, work sarees, cotton sarees, silk sarees, அது இல்லாமல் பாலிவுட் ஸ்டைல்ஸ் சாரீஸ்லாம் கேட்பாங்களா.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ம் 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 ஆமாம் ஆமாங்கண்ணா.
அப்போ எல்லா சாரீஸும் நம்ம பிரைடல் வேர் சாரீஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாண பர்பஸில் நீங்கள் சாரீஸ்லாம் கேட்குறீங்கன்னா அந்த மாதிரி சாரீஸும் நம்ம ஒரே இடத்துல நம்மளுக்கு இங்கே கிடைக்க போகுது வெரைட்டிஸ்லாம்.
ஃபுல்லா. ஓகே ஓகேங்கண்ணா.
அப்போ பூனம் சாரீஸோட ரேட் நான் சொன்னேன்னா நூறுரூவாலங்க, நூறுரூவாலேருந்து ரேட்டு கண்டிப்பாண்ணே.
ஸ்டார்டிங் நூறுரூவாயிலேருந்து இருக்குங்களா? என்ன சொல்கிறீங்க?
அது வரை நல்ல சிக்ஸ் தேர்ட்டிக்கு ப்ராப்பரான கட்டோர உங்களுக்கு வரப்போகுது.
ஓ ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம நூறுரூவாய்க்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா நம்ம அங்கே எவ்வளோ சேல் பண்ணலாம்?
ம் நீங்கள் ஈஸியாக நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா இந்த நூறுரூவா சாரி வாங்குறீங்களா?
ஓகேங்கண்ணா. இதுதான் நூறுரூபாங்களா?
ஆ நூறுரூவா சாரி இந்த மாதிரி நூறுரூவா சாரியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயில் ஈஸியாக செல் பண்ணிடலாம்.
நல்லா இருக்குங்களே.
சிக்ஸ் தேர்ட்டி ப்ராப்பராக கட் வரப்போது.
ஓ ஓகே ஓகே.
அது இல்லாமல் ப்ளவுஸ் பீஸோட வரும்.
நல்லா இருக்குங்கண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்கும் போல.
ஆ சாஃப்டான மெட்டீரியல். பூனம் சாரின்னு சொல்லுவாங்க, பூனம் சாரீஸ்னு சொல்லுவாங்க.
சாஃப்டான மெட்டீரியல், வெயிட்லெஸ்ஸாக இருக்கு.
அந்த பூனம் சாரீஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ஆமாங்கண்ணா. ஓ, வெறும் ஹண்ட்ரட் தான்.
அவ்வளோ வெரைட்டி.
வெறும் ஹண்ட்ரட். ஓகே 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 ஓகேங்கண்ணா.
ம் இதில் உங்களுக்கு எல்லாமே செட் வைஸாக உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க எனக்கு அஞ்சு பீஸ் பத்து பீஸ், அப்போ அந்த அஞ்சு பீஸ் பத்து பீஸ்லாம் வரவே வராது.
ம் வராதுங்கண்ணா. செட் வைஸாக தான் பார்க்க முடியும்.
நீங்கள் மினிமம் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த மாதிரி.
ஓகேங்கண்ணா.
அது இல்லாமல் உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்கில் உங்களுக்கு வேணும்னா பாக்ஸ் பேக்கிங்கில் உங்களுக்கு வெரைட்டிஸ் இங்கே ஒரு பாக்ஸில் ஆறு பீஸ், எட்டு பீஸ், பத்து பீஸ் அந்த மாதிரி வெரைட்டிஸ் வரலாம்.
ஓ, ஒரு பாக்ஸில் எத்தனை பீஸ் இருக்குங்கண்ணா? ஓ, இப்படி காம்போவும் அப்படி கூட எடுத்துக்கலாம்.
காம்போ காம்போ அப்படியே அதில் நீ பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் பத்து டிசைன்ஸில் வரப்போகுது.
ஓகே ஓகே. ம் ம். ஓ, டிசைன் வேறு வேறு இருக்கும்.
அப்போ அந்த மாதிரி டிசைன்ஸ் வேறு வேறு இருக்கும். அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நீங்கள் பார்க்கலாம் இங்கே ஃபுல்லாகவே.
ஓகே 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 ஓகேங்கண்ணா. ஓகேங்க. அடுத்த செக்ஷன்னா?
அடுத்த செக்ஷன் நம்ம இந்த சாரி செக்ஷனுக்கு நம்ம ரெண்டு செக்ஷன் கொடுத்துருவாங்க.
ஓ, சாரிக்கு ரெண்டு செக்ஷன் இருக்கு. ஓகேங்க.
ஆ காட்டன் சாரியும் சில்க் சாரியும் பாலிவுட் சாரியும் இங்கே கிடைக்க போகுது. உங்களுக்கு பூனம் சாரியும் ஒர்க் சாரியும் இங்கே கிடைக்க போகுதுன்னு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அப்போ காட்டன் சாரீஸ்ல நீங்கள் கேட்பீங்களா? அப்போ பியூர் காட்டன் சாரீஸ்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங் வர நல்லா சூப்பரான டிசைன்ஸில் எல்லா டைப்பு டிசைன்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது பாருங்க.
ஆமாங்கண்ணா, காட்டன். ஆமாம் ஆமாம், பியூர் காட்டன் தான். ஓ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஒரு பாக்ஸில் எத்தனை பீஸ் இருக்குங்கண்ணா?
ஒரு பாக்ஸில் இதில் எட்டு பீஸ் வரலாம், பத்து பீஸ் வரலாங்க.
ஓகேங்கண்ணா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன வருங்கண்ணா?
இதிலும் காட்டன் சாரீஸ்லும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து உங்களுக்கு ரேட் ஸ்டார்ட் ஆகும்.
காட்டன் சாரி நூறுரூபாயில இருக்குது.
நூறுரூவாலேருந்து உங்களுக்கு ரேட் ஸ்டார்ட் ஆகும்.
பர பரவாயில்லைங்கண்ணா.
பியூர் காட்டனில் நீங்கள் போனீங்கன்னா நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபதில்.
ஆ
மிக்ஸ் காட்டனில் நூறுரூவா.
ஓ, பியூரில் நூறுரூபா. பரவாயில்லைங்கண்ணா.
இது ஒரு பாருங்க, இங்கே இப்போ வெரைட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வெரைட்டிஸாக கிடைக்காது.
ஃபுல்லுமே காட்டன் தான்.
ஆ காட்டன் சாரீஸும் சில்க் சாரீஸும் கலெக்ஷன்ஸும்.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
அப்போ இந்த ரெண்டு சாரீஸ் வர ஃபுல்லாக வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓ
அது இல்லாமல் நம்ம மூணாவது செக்ஷன் டாப்ஸ் அண்ட் ஜீன்ஸ்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்கும்ல இப்போ பொண்ணு இப்போ இருக்கு இப்போ மாடர்னாக பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டாப்ஸும் ஜீன்ஸோட வெரைட்டிஸ் நல்லா பிடிக்கும்.
இப்போ மாடர்னாக ஓகே ஓகே ஓகே. ஓ ஆ ஆ ஆ.
அப்போ அந்த டாப்ஸோட ஜீன்ஸோட வெரைட்டிஸ் உங்களுக்கு ஒரே இடத்துல இங்கே கிடைக்க போகுது.
ஓகேங்கண்ணா. இதுவும் நிறைய இருக்குங்கண்ணா.
வெரைட்டி பாருங்க, எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்க.
இப்போ வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருந்து இருக்குங்கண்ணா?
இதில் நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபான்னு.
வெறும் அறுபத்தஞ்சுல இருந்து இருக்குங்க.
அறுபத்தஞ்சு ரூபான்னு உங்களுக்கு டாப்ஸ் ஸ்டார்ட் ஆயிரும்.
என்ன சொல்றீங்க?
நூற்றி தொண்ணூறுவாலேருந்து ஜீன்ஸ் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓ, நூற்றி தொண்ணூ தொண்ணூறுலேருந்து ஜீன்ஸாக இருக்கு.
ஜீன்ஸே ஸ்டார்ட் ஆயிரும்.
பரவாயில்லைங்கண்ணா, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்களே.
அவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
கலெக்ஷனும் நல்லா இருக்குங்கண்ணா.
கலெக்ஷனும் உங்களுக்கு பெஸ்ட் கலெக்ஷன் கிடைக்க போகுது. அது இல்லாமல் ஆல் ஓவர் வெரைட்டி உங்களுக்கு மிஸ் ஷார்ட் டாப் கேட்குறீங்க, லாங் டாப் கேட்குறீங்க, இல்லை நம்ம சிங்கிள் ஹை நல்லா பெருசான டாப் கேட்பீங்களா, அப்போ அந்த மாதிரி டாப்ஸ் ஒரு கலெக்ஷன்ஸ்.
ம் ம். ஆமாம் ஆமாங்கண்ணா. பரவாயில்லைங்கண்ணா.
குர்த்தி இப்போ ரெகுலராக போட்டுருக்காங்க. ஆனால் டாப்ஸ் இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, பொண்ணுங்க வேலைக்கு போகிறாங்களா, அப்போ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா பிடிக்கும்.
ஆமாங்க. ம் ம் ம். ஆ ஆ மாடர்னாக இருக்காது,
நம்ம மாடல் சிட்டியில் மட்டும் இல்லாமல் கிராமத்துலும் நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு. ஆமாங்கண்ணா, இப்போ எல்லா இடத்துலையுமே.
நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு கிராமத்துல. உங்களுக்கு
ஆனால் இது லோ ப்ரைஸில் கிடைக்குன்னு சொல்கிறதா நம்ப முடியலைங்கண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபாயில கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பாருங்க.
சிக்ஸ்டி ஃபைவ். எங்கங்கண்ணா ஒரு பீஸ் பார்க்கலாங்களா?
அறுபத்தஞ்சு ரூபாயில பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாயில கிடைக்க போகுது.
அறுபத்தஞ்சு ரூபாங்களா? நம்பவே முடியலைங்களே.
கண்டிப்பாக அறுபத்தஞ்சு ரூபாயில இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க.
பரவாயில்லைங்க. வெறும் சிக்ஸ்டி ஃபைவ்.
சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்க போகுது. அது இல்லாமல் ஜீன்ஸோட வெரைட்டிஸ் நீங்கள் பேக்கி ஜீன்ஸ்லாம் கேட்குறீங்க, இப்போ புதுசான ட்ரெண்டு உங்களுக்கு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா உங்களுக்கு அஜித் ஜோன் தான் கிடைச்சிருவாங்க.
ஆமாங்க. ஓ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. மாடல் எல்லாமே இருக்கு.
எல்லா டைப்பு வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஜீன் எல்லாமே ரேட் கம்மியாக இருக்கும் போலங்கண்ணா.
எல்லா டைப்பு வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
அடுத்த செக்ஷனுங்கண்ணா?
அடுத்த செக்ஷன் நம்ம சொன்னோம்னா இங்கே ரெடிமேட் பாகிஸ்தானி நம்ம ப்ரீமியம் கலெக்ஷன் சொல்லுவோன்னே, அந்த பாகிஸ்தானி சூட்ஸ்லாம் இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட்ஸில், சராரா கராரா பேண்ட்ஸில், பிளாசோ பேண்ட்ஸில், அதுக்கு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் இந்த இங்கே தனி செக்ஷனே வச்சுருக்கோம்.
ஆமாங்கண்ணா, ப்ரீமியம் சொல்லிட்டு. ஆ ஆ ஆ ம் ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்கண்ணா. ம் ம், ம். ஓ, அதுக்குன்னே ஒரு தனி செக்ஷனே இருக்கு. ஓகே ஓகே ஓகே. ஆ
இதில் அறுநூறுவாலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்பீங்களா, சராரா கராரா பேண்ட்ஸ்லேயே பாருங்க சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாங்கண்ணா. ஓ, இது வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு அந்த மாதிரி கான்செப்டில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓ ஆ ஒர்க் நிறைய பண்ணியிருக்கு. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குண்ணா.
ம் பாருங்க, துப்பட்டா உங்களுக்கு வரப்போகுது.
கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்குங்களே.
ஆனால் ரேட்டு நம்ம குவாலிட்டி இந்த மாதிரி சே ஹோல்சேல் மேனுஃபேக்சர் ரேட்டில் தந்துட்டுருவாங்க.
குவாலிட்டியாக. அதான் அதாங்கண்ணா. உங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்குங்களா?
பாருங்க, ஓன் மேனுஃபேக்சரிங் இது எல்லாம் சொந்தமான மேனுஃபேக்சரிங், ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஓ
இதில் நிறைய ஐட்டம்ல நீ பார்த்தீங்கன்னா அஜி ஜோன் ஒரு டேகும் உங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாமல் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஓகே ஓகே, நல்லா இருக்குங்கண்ணா.
சைஸஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L அது உங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ம் சைஸ் சைஸ் சரியாக இருக்குது. Okay okay
M, L, X L, double X L எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆனால் three X L, four X L, five X L உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ஓ, உங்ககிட்ட எல்லா சைஸும் இருக்குது.
ஆ பெரிய சைஸ் உங்களுக்கு வேணும்னா three X L, four X L, five X L அந்த மாதிரி கான்செப்டும்.
ஓகே ஓகே ஓகேங்க. த்ரீ சைஸும் வாங்கிக்கலாம். ஓகே ஓகே ஓகேங்க.
இந்த மாதிரி கான்செப்ட்லாம் பாருங்க. புதுசான ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தானே.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
இப்போ மார்க்கெட்டில் என்ன ஓடிட்டு இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்கும்.
ஓகேங்க. அது அப்படியே ஓகேங்க. அது சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி கான்செப்ட்
ம் ஓகே ஓகேங்க. நல்லா இருக்குங்கண்ணா.
இந்த மாதிரி கான்செப்ட் உங்களுக்கு வரப்போதானே.
இந்த செக்ஷன் ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் ப்ரீமியம் கலெக்ஷன்.
நிறைய ப்ரீமியம் கலெக்ஷன் ஃபுல்லாகவே. இதில் உங்களுக்கு லோ ரேஞ்சில் வேணும்னா உங்களுக்கு லோ ரேஞ்சில் அந்த மாதிரி.
இதுலேயும் உங்களுக்கு லோ ரேஞ்சில் இருக்கு.
ஆ அப்போ அதுக்கு குர்த்தி செக்ஷன் நாங்கள் ஒன்று தனியாக கொடுத்துருக்கோம்.
Okay ஓகே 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 ஓகே
அப்போ அதுக்கு அந்த செக்ஷனில் நம்ம போகலாம்.
ஓகேங்க.
நீங்கள் அண்டர் கார்மெண்ட்ஸ்லேருந்து நைட்டி கலெக்ஷன்ஸ்லேருந்து எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க உமன்ஸ் வேரில், அது எல்லாம் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ஓகே ஓகேங்கண்ணா. இந்த செக்ஷன் ஃபுல்லுமே இப்படி தான்.
ம் ப்ராப் இது பாருங்கள், ஃபுல்லாகவே அண்டர் கார்மெண்ட்ஸ் வர செக்ஷன்.
ஆ
அண்டர் கார்மெண்ட்ஸ் மீன்ஸ் அந்த இது ஃபுல்லாகவே லெக்கின்ஸ், ஜெக்கின்ஸ் அந்த மாதிரி வெரைட்டிஸ்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பது ரூபான்னு
வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
ரேட்டும் எழுதியிருக்காங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஐம்பது ரூபா
ஆமாங்கண்ணா, ஐம்பது தான் போட்டிருக்கு.
ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. ஐம்பது ரூபா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். கலர் சார்ட்லாம் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஓகேங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா இப்போ பீஸ் அப்படியே இதில் எத்தனை பீஸ் இருக்குங்கண்ணா?
இதில் பன்னெண்டு பீஸ் வரும்ண்ணே.
ஓகேங்கண்ணா.
பன்னெண்டு பீஸ் வர செட்டு வரப்போதானே.
ஓகேங்கண்ணா. ஒரு செட்.
இதுதான் குவாலிட்டி.
ஓகேங்கண்ணா. இதில் இப்போ நம்ம இது எடுக்கிறோம், நம்ம வெளியில் எவ்வளோங்கண்ணா சேல் பண்ணலாம் அதெல்லாம்?
இது ஐம்பது ரூபாயில நீங்கள் வாங்குறீங்க. ஐம்பது ரூபா நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்களும் மார்ஜினாக கம்மியாக போட்டுக்கோங்க.
ஓகேங்கண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் நீங்கள் ஈஸியாக விற்றுட்டு போகலாம்.
ஓகேங்க. ஓகே ஓகேண்ணா. இது அதிகமாக விற்கலாம் போலங்கண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்குங்களே.
விற்கலாம், குவாலிட்டி நல்ல குவாலிட்டியானே. ஆனால் நம்ம என்ன கம்மி மார்ஜினில் வச்சா நம்ம கடை நல்லா போகும்ல.
புரியுது புரியுதுங்கண்ணா.
ஆ அப்போ இதுலேயே இது பிளெயின் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இது பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபாண்ணே.
ஓ ஐம்பத்தி ரெண்டு அவ்வளோ டிஃப்ரெண்ட், ரெண்டு ரூபா டிஃப்ரென்ஸ்.
ரெண்டு ரூபா டிஃபரன்ஸ் அண்ணே. மேனுஃபேக்சரில் உங்களுக்கு அவ்வளோ டிஃபரன்ஸ் வராது. நீங்கள் இப்போ ரேட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் இதை பார்க்கலாம்.
ஓகே ஓகேங்க.
ஃபுல்லாகவே ரேட்டும் எழுதியிருப்பாங்க. எல்லா ஐட்டம்லும் நீங்கள் ரேட் எழுதிருப்பாங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாமே உங்களோட டேக் போட்டே நீங்கள் எழுதிருக்கீங்க.
அது இல்லாமல் ஆ அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா leggings, jeggings, palazzo pants, cargo pants, cigar pant அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது.
Okay okay. ஆ okay okay. ஆமாங்க. அதாவது நம்ம கடைக்கு வந்தோம்னா எந்த ஒரு இதுக்கும் நம்ம வெளியில வேற கடைக்கு போறதில்ல, எல்லாமே நம்மகிட்டயே இருக்கு.
ஆ அது இல்லாமல் உங்களுக்கு கான்செப்ட் புது புதுசாக வெரைட்டிஸ் கிடைக்க போகுது.
புதுசு புதுசு. ஆமாங்கண்ணா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டம் வேர்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து வெரைட்டி மட்டும் காமிப்பாங்க.
ம் ம் ஆமாங்கண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு மேலே டிசைன்ஸே உங்களுக்கு வச்சிருக்காங்க.
இருக்கு இருக்கு. இங்க வந்தோம்னா நம்ம வேற கடைக்கு போகவே தேவையில்ல, எல்லாமே இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
இப்போ தேவையே இல்லை, ஈஸியாக.
Okay okay.
இதை பாருங்க, குர்த்திஸ் ஒரு கலெக்ஷன்ஸ்.
குர்த்தி செக்ஷனுங்களா? பார்க்கலாம்.
இங்கே குர்த்திஸ் ஒரு செக்ஷன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும்.
வெறும் நூறு ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே
நூறுரூவாலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசு புதுசாக உங்களுக்கு கான்செப்ட்.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் two piece variety, three piece variety அந்த மாதிரி எல்லா டைப் கான்செப்ட்டும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா. பரவாயில்லைங்கண்ணா. ஹண்ட்ரடுன்னு நம்பவே முடியலைங்கண்ணா.
நூறுரூவாலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் பாருங்கள்,
ஓகே ஓகேங்கண்ணா. வெறும் ஹண்ட்ரட் எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா.
எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம். நீங்கள் பாருங்க, இப்போ குர்த்திஸில் இந்த மாதிரி புதுசு புதுசாக வெரைட்டிஸ் உங்களுக்கு குவாலிட்டிலாம் பாருங்கள், செக் பண்ணி.
ஆமாங்கண்ணா. நியூ டிசைன். ஆ
மஸ்லின் குவாலிட்டியில் கேட்குறீங்க, நீங்கள் காட்டனில் கேட்குறீங்க, ரேவனில் கேட்குறீங்க, அந்த மாதிரி எல்லா டைப் கான்செப்ட்டும் உங்களுக்கு ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும்.
ம் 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 குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு வரப்போதானே.
ம் ம் ஆனால் ஹண்ட்ரட்னா நம்ப முடியலைங்கண்ணா.
நீங்கள் புதுசு புதுசாக ஆனால் நூறுரூவாலேருந்து உங்களுக்கு லிவா அப்ரூவ்ட் ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா லிவா அப்ரூவ்ட் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பாருங்கள், டேக்ஸோட வந்துருக்கு.
ஓ ஓகே ஓகே.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா லிவா அப்ரூவ்ட் ப்ராடக்ட்ஸ் நிறைய கேட்பாங்கல்ல.
ம் ம் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. கேள்வி கேள்விப்பட்டிருக்கேங்கண்ணா.
அப்போ அதே மாதிரி உங்களுக்கு லிவா அப்ரூவ்ட் ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு இங்கே குவாலிட்டியோட வரப்போதானே.
ஓ ஓகே okay okay okay.
குவாலிட்டிலாம் எல்லாமே Check பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கலெக்ஷன் நல்லா இருக்குங்கண்ணா, எல்லாமே நல்லா இருக்கு.
அப்புறம் ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ப்ராடக்ட்ஸாக இங்கே கிடைக்க போகுது.
ஓகேங்கண்ணா. ஆனால் நம்ம சிங்கிள் பீஸாக எடுக்க முடியாது, பிஸ்னஸ் பண்ணோம்.
சிங்கிள் பீஸாக உங்களுக்கு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டி
ஒரு டென் தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஆ ப்ராஃபிட் பார்க்கலாம் நம்ம.
ஓகே, பார்க்கலாம்.
ஒரு டென் தௌசண்ட் ருபீஸில் நீங்கள் ஈஸியாகவே பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினாலாயிரம், நிறைய பேர் பதினஞ்சாயிரம் பண்ணுறாங்க.
ம். பண்ணுறாங்க. அது நம்ம புரியுது, புரியுதுங்கண்ணா.
ரெகுலராக நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இப்போ நம்ம இப்போ நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கோங்கண்ணா. அங்கேருந்து உங்களுக்கு கால் பண்ணால், அதாவது சில பேர் சொல்கிறாங்க, கால் பண்ணால் வந்து ஹிந்தியில தான் பேசுகிறாங்க, தமிழில் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறாங்க.
தமிழில் பேசுகிறவங்க இங்கே ஆள்காரங்க இருக்காங்கண்ணே.
இருக்காங்க. பரவாயில்லைங்கண்ணா. அதான் நீங்கள் அங்கேருந்து கால் பண்ணாலுமே தமிழில் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக.
ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் ஆர்டர்னா ஃபஸ்ட்டு வந்து டெலிவரி பண்ணிடுவீங்க, அமௌண்ட் ஃபஸ்ட்டு போட்டு விட்றணும்.
மொதல் நீங்கள் காசு அமுச்சு விட்டுருங்க.
ஓகேங்கண்ணா.
காசு அமுச்சு விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எங்கள் பொறுப்பானு.
ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா. சேஃபாக செக்யூராக வந்து சேர்ந்துடும்.
உங்களுக்கு செக்யூராக வந்து சேர்ற வரைக்கும் எங்கள் பொறுப்பு. அதில் எந்த மிஸ்டேக், நீங்கள் என்ன ஐட்டம் சூஸ் பண்ணுறீங்க அந்த ஐட்டம் உங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாமல் நீங்கள் வீடியோ காலில் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, எனக்கு ஃபோட்டோ பார்த்துட்டு அந்த ஆப்ஷன்ஸும் இங்கே வச்சுருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே, ஓகே. ஓ, அந்த ஆப்ஷன் உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, ஓகே. வீடியோ கால் பண்ணாலுமே நீங்கள் எந்த இது வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அது இல்லாமல் நீங்கள் இங்கே அண்டர் கார்மெண்ட்ஸ் வர வெரைட்டிஸு, ரெடிமேட் ப்ளவுஸ் வருதுல்ல, dupatta collections, kids wear collections, gown, crop top, lehenga.
ம் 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 ஆமாங்கண்ணா. ம் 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 ம்
நம்ம இப்போ கவுன் கிராப் டாப் லேங்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டல் பிஸ்னஸ் நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. மூவிங் நல்லா இருக்கு.
அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வேணும்னா உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது கான்செப்டாக.
ஆ
அதுவும் நம்ம பார்ப்போம் இன்னைக்கு.
ஓகே, ஓகே. ஓகேங்கண்ணா.
அது எல்லாமே நம்ம எல்லா கான்செப்டும் நம்ம பார்த்துட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துட்டே போகலாம் எவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே வச்சிருக்காங்க, எவ்வளோ கான்செப்ட் இங்கே வச்சிருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே, ஓகேங்கண்ணா.
பார்த்தோம்னா எல்லாமே உமன்ஸ் வேறு வேறு வெரைட்டிஸாக இருந்துச்சு.
ஆமாங்கண்ணா.
அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இங்கே பிரா பேண்டி ஒரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு மேலே கொடுத்துருக்காங்க.
ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா.
அப்போ அந்த வெரைட்டிஸும் உங்களுக்கு ஆ துப்பட்டாஸும் ப்ளவுஸ் பீஸும் அந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் பீஸும் அன்ஸ்டிச் ப்ளவுஸும் எல்லா கான்செப்ட்டும் இங்கே உங்களுக்கு கிடைக்க போகுது.
எல்லாமே அங்கேயே இருக்கு. ஆ. ஓ, இது இதுக்கும் தனி செக்ஷன் இருக்கு.
ஆ எல்லாத்துக்கும் தனித்தனி செக்ஷனாக கொடுத்துருக்காங்க.
ஓகே, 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 ஆமாங்க.
நைட்டி வெரைட்டி வேணும்னா நைட்டிக்கும் மேலே கொடுத்துருக்காங்க நிறைய செக்ஷன்ஸ், தனியாக செக்ஷன் வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே.
ஓ, நைட்டுக்கு தனி செக்ஷன் இருக்கு. பரவாயில்லைங்கண்ணா. இப்போ நம்ம இங்கே வந்தோம்னா நான் எங்கேயும் போகவே தேவையில்ல, எல்லாமே இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து இங்கே ரெடிமேட் ப்ளவுஸே உங்களுக்கு கிடைக்க போகுது.
ரெடிமேட் பிளவுஸும் அறுபத்தஞ்சு ரூபாய். ஏங்கண்ணா தைச்சாவே அதுக்கே அதிகமாக கேட்பாங்களே.
அறுபத்தஞ்சு அது வரவே வராது. ஆனால் இங்கே தச்சு உங்களுக்கு தர ரெடிமேட் ஃபுல்லாகவே ரெடிமேட் தச்சு கொடுப்பாங்க.
பரவாயில்லைங்களே.
அது எல்லாமே துப்பட்டாஸ் ஒரு கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாலு, ஸ்கா ஸ்டாஃபு அந்த மாதிரி எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு ஒரு இடத்துல கிடைக்க போகுது.
சிக்ஸ் ம் ம். பரவாயில்லைங்கண்ணா. வெறும் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் கலெக்ஷன் நல்லா இருக்குங்கண்ணா.
ம் க்ளவ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நான் பிரிண்டடில் கேட்குறீங்க, ஒர்க்கில் கேட்குறீங்க, ஹேண்ட் ஒர்க்கில் கேட்குறீங்க, இல்லை நம்ம பனியன் மெட்டீரியலில் கேட்குறீங்க.
ம் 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 அது அதாங்க. அது அதாங்கண்ணா.
அப்போ அந்த மாதிரி எல்லா டைப் கான்செப்டும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிடும்.
பரவாயில்லைங்கண்ணா. கலெக்ஷன் நல்லா இருக்கு. ஆனால் ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஆனால் இங்கே வந்துட்டு போகிறாங்கள கஸ்டமர்லாம் வந்துட்டு போகிறாங்களா, அவங்க சொல்கிறாங்க நாங்கள் பார்க்குறதுக்காக தான் வந்தோன்ட்டு.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் பார்க்குறதுக்காக வந்தோம், நாங்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பில் ஆயிடுச்சுன்ட்டு அவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே.
அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு அவங்க ரேட்டும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் ரேட்டில் அவங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. அது இல்லாமல் கான்செப்ட் அவங்களுக்கு அவங்க எங்கும் தேடாத கான்செப்ட்லாம் எல்லாம் நிறைய கான்செப்ட்.
அது அதாங்கண்ணா. புரியுது.
நிறைய இடத்துல நீங்கள் போனீங்கன்னா அஞ்சு பத்து சாம்பிள் மட்டும் தான் காமிப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க.
செக்ஷனே வச்சிருக்காங்க. ஆமாங்கண்ணா.
ம் ஆ
ஆமாங்கண்ணா. நானும் நிறைய கடை பார்த்துருக்கேங்கண்ணா. அதாவது சாம்பிளுக்கு லைட்டாக காட்டுவாங்க. ஆனால் இங்கே ஒரு செக்ஷனே நீங்கள் சாம்பிளாக வச்சிருக்கீங்க.
சாம்பிளாக வச்சுருக்கோம். அதான் மெயின்.
ஓகே, ஓகேங்கண்ணா.